vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 3, 21ஆம் அத்தியாயம். Adainthe Theeruven. நந்திபுரத்து வீதிகளில் இன்பவல்லி சுற்றி அலைந்தாள். ஒரு சமயம் பிச்சி போல் சிரித்தாள். ஒரு சமயம் மிகவும் வேண்டியவரை தேடுபவள் போல் இங்கும் அங்கும் உற்று கவனித்து பார்த்தாள். வருவோர் போவோரை நிறுத்தி பேசினாள். நீதான் சுமதி இல்லையா என்று ஒரு பெண்ணை பார்த்து கேட்டாள். திரு திருவென விழித்த அந்த மாது இன்பவல்லியை பார்த்து நீ யார் என்று கேட்டுவிட்டு பதிலுக்காக காத்திராமல் விடு விடு என்று ஓடினாள். நான் என்ன கேட்டுவிட்டேன்? இந்த பெண் இப்படி பயந்து ஓடுகிறாளே என்று இன்பவல்லி வேதனையடைந்தாள். சுமதியை பார்த்தால் நந்திபுரத்து செய்திகளை அறிந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில்தான் அவள் சுமதியின் பெயரை கூறி அழைத்தது. சுமதியின் பெயர் நினைவில் இருந்ததே தவிர அவளுடைய தோற்றத்தை மறந்துவிட்டாளா? சுமதி, சுமதி இன்பவல்லி அழைத்துக் கொண்டே சென்றாள். சுமதியே நிஜமாக எதிர்பட்டு விட்டாள். அவள் இன்பவல்லியை அடையாளம் கண்டுவிட்டாள். இன்பவல்லி, நீங்கள் எப்போது வந்தீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்கள் என்று அன்புடன் வரவேற்றாள். ஆர்வத்துடன் அழைத்தாள். தன் பெயரை அன்புடன் கூப்பிடும் குரலுக்கு உடையவள் யார் என்று இன்பவல்லி உற்று கவனித்தாள். அவள் கண்கள் பஞ்சடைந்திருந்தன. சரிவர உணவில்லாததால் களைப்பும் மிகுதியாக இருந்தது. நீராடாததாலும் நடந்து வந்ததாலும் சாலை புழுதி படிந்திருந்ததாலும் அவள் தோற்றம் தெளிவற்று காணப்பட்டது. இன்பவல்லி, நான் தான் சுமதி, என்னை அடையாளம் தெரியவில்லையா என்று சுமதி மீண்டும் அவள் தோளை தொட்டு அழைத்து கேட்டாள். ஆம், சுமதியேதான். சுமதியுடன் சென்றால் இளைய பிராட்டியின் மாளிகையை அடையலாம். இளைய பிராட்டியின் மாளிகையை அடைந்தால் அருள்மொழிவர்மரை சந்திப்பதற்கு அதிக நேரம் பிடிக்காது. சுமதி இன்பவல்லியை அழைத்து கொண்டு இளைய பிராட்டியின் மாளிகைக்கு சென்றாள். இளைய பிராட்டி kundhavai தேவியார் தஞ்சைக்கு சென்றிருந்தாள். இளைய பிராட்டி தஞ்சைக்கு சென்றிருப்பதாகவும் அருள்மொழிவர்மருக்கு பட்டாபிஷேக நாள் குறிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதற்காக சென்றிருப்பதாகவும் சுமதி கூறினாள். அருள்மொழிவர்மருக்கு பட்டாபிஷேகமா என்று பரபரப்புடன் கேட்டாள் இன்பவல்லி. சோழ நாட்டிற்கு அவர் அரசர், நான் சோழ நாட்டின் ராணி. ஆஹா, நான் செய்த பாக்கியமே பாக்கியம் என்று ஆனந்த மிகுதியாலும் உணர்ச்சி மிகுதியாலும் கூத்தாடிக் கொண்டே பேசினாள். இங்குதான் சுமதி தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்துவிட்டாள். இன்பவல்லி மனத்திலே எழுந்துள்ள ஆசை நிறைவேற முடியாத ஆசை என்பதை அவளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று எண்ணினாள். நல்ல முறையில் அவ்வாறு கூறினால் திடீரென்று அவள் அடையப் போகும் பெரும் ஏமாற்றத்திலிருந்தும் அதனால் உண்டாகக்கூடிய அதிர்ச்சியினின்றும் மீண்டு விடலாம் என்று எண்ணினாள்.
இன்பவல்லி arulmozhivarman மீது காதல் கொண்டிருப்பதையும் அருள்மொழிவர்மரும் இன்பவல்லி மீது மிகுந்த அபிமானத்துடன் இருப்பதையும் இளைய பிராட்டி அறிந்து கொண்டு அந்த காதல் வளர்ந்து இன்பவல்லி அருள்மொழியை மணந்து கொள்ளும் நிலை ஏற்பட்டால் அரச குடும்பத்தின் கௌரவத்திற்கு குறைவேற்படும் என்பதால் இருவரையும் சந்திக்காமல் இருப்பதற்கு வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி வருவதை சுமதி தெரிந்து கொண்டுதான் இருந்தாள். சங்கரதேவனிடம் கொடுத்தனுப்பிய ஓலையின் முக்கியத்துவமே இன்பவல்லியும் அருள்மொழியும் சந்திக்காமல் இருப்பதற்காகத்தான் என்பதையும் சுமதி அறிந்திருந்தாள். இன்பவல்லி இந்த செய்தியை அறிந்து வேதனைப்பட போகிறாளே, பேதை பெண்ணொருத்திக்கு இத்தகைய தொல்லை வரவேண்டாம் என்று சுமதி வேதனையடைந்தாள். காதலின் வலிமையை சுமதிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமா? சங்கரதேவனிடம் அவள் கொண்டிருக்கும் காதலின் சக்தியை இதுவரை யார் அறிந்திருக்கிறார்கள்? அவளுடன் பேசுவதற்கு கூட சங்கரதேவனுக்கு நேரமில்லையே. நாட்டிற்காக உயிரையே கொடுக்க சித்தமாயிருக்கும் வேலைக்கார படையை சேர்ந்தவனை அவள் காதலிக்கலாமா? ஏன் கூடாது? காதலுக்கு எப்போதுமே உயர்வு தாழ்வும் கை கூடாத இடம் என்ற பாகுபாடும் தெரியாது. அது வேலைக்கார படையை அறியுமா, இளவரசரை அறியுமா? ஏன் நாட்டு மன்னன் என்ற வித்தியாசத்தை தான் புரிந்து கொள்ளுமா? தமக்கு ஏற்பட்டது போல்தான் இன்பவல்லிக்கும். இன்பவல்லியிடம் தோன்றிய காதல் அரசர் என்றும் ஆண்டி என்றும் தெரிந்து ஒதுங்கிவிடுமா? இருவர் நிலையும் ஒன்றுதான். இருவருடைய காதலும் நிறைவேறுவதற்கு பல சங்கடங்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் சுமதி இன்பவல்லியின் நிலையை குறித்து பரிதாபப்படுகிறாளே, இவளுடைய காதல் நிறைவேறாது போய்விடுமோ என்று வேதனைப்படுகிறாளே. இன்பவல்லியின் காதலுக்கு எப்படியும் இடையூறு வரும் என்பது சுமதிக்கு தெரியும். அதை முன்பாகவே எச்சரித்து விட்டால் இன்பவல்லியை அதிர்ச்சி அடைவதிலிருந்து தடுக்கலாம் என்று முடிவு செய்தாள். இன்பவல்லி, சோழ நாட்டின் அரசியாக நீயாகப் போவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் என்று சுமதி இன்பவல்லியிடம் பேச்சு கொடுத்தாள். இன்பவல்லியின் முகபாவம் ஏன் என்று கேட்பது போல் இருந்தது. சோழ நாட்டின் அரசியாக ஆகக்கூடிய பாக்கியம் ஒருவருக்கே உண்டு என்று உனக்கு தெரியாதா என்று சுமதி கேட்டாள். சுமதி ஏன் இவ்வாறு கேட்கிறாள் என்று இன்பவல்லிக்கு தோன்றவில்லை. அவள் உள்ளத்தில் திடீரென்று பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆம், நான் தான் அரசியாகப் போகிறேன். என்னிடம்தான் அவருக்கு அன்பு அதிகம். எங்கள் இருவருடைய உள்ளங்களும் பேசிக்கொண்ட ரகசிய பாஷை வேறு யாருக்கும் தெரியாது. என்னை அவர் எப்படியும் சில நாள்களில் சந்திப்பார். சந்தித்தவுடன் இன்பவல்லி இப்படி கூறும்போது அவளுக்கு சற்று நாணம் ஏற்பட்டது. என்னதான் உணர்ச்சி வசப்பட்டவளானாலும் அவள் பெண். பெண்மைக்கு உரிய நாணம் அவளை கவ்விக்கொண்டது.
அதை சொல்வதற்கே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு நிலையை கடந்தவளுக்கு நாணம் என்ன? என்னை அவர் சந்தித்தவுடன் நான் அவரது பரந்த மார்பிலே முகத்தை புதைத்து விம்முவேன். துக்கத்தால் எழுந்த விம்மல் ஒலியாக அது இராது. பேரானந்தத்தால் பொங்கிய விம்மலாகும் அது. பிரிந்தவர் கூடியதால் பிறந்த ஆனந்தமாகும் அது. என் கருங்கூந்தலை அவர் மெல்ல தடவுவார். அவர் கரங்கள் கூந்தலோடு நிற்குமா? என் தோள்களின் அழகை முன்னொரு காலத்தில் வர்ணித்திருக்கிறார். அந்த தோள்களின் அழகு முன்னைவிட இப்போது அதிகமாயிருக்கிறதா என்று அவரது கரங்கள் ஆராயும். உனக்கு தெரியுமா சுமதி, அவருக்கு இசையில் மோகம் அதிகம், நடனத்தில் ஆசை அதிகம். அவர் ஒரு முறை சொன்னார், இசையும் நடனமும் ஓர் உரு பெற்று வந்தது போல் நான் விளங்குவதால் தான் அவருக்கு என் மீது அபிமானம் ஏற்பட்டதாம். நடனத்தின் மீது அவருக்குள்ள அபார ஆசையால் நடன தோற்றங்களை ஓவியமாக தீட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். அருமையான நடனத் தோற்றங்களை, மின்வெட்டு நேரத்தில் தோன்றி மறைந்து விடக்கூடிய பாவ முத்திரைகளை என்றும் அழியாமல் இருக்க கல்லிலே சிலையாக வடிக்க விரும்பினார். அதனால்தான் ஓவியரையும் சிற்பியையும் அஜந்தாவுக்கு அனுப்பினார். அவர்களுக்கு துணையாக, கலைக்கு உதவியாக என்னை அனுப்பினார். அஜந்தாவினின்று திரும்பி வந்தோம். உடனே இளவரசர், இல்லை இல்லை, அரசர் எங்களை வந்து சந்திப்பார் என்று எண்ணினேன். அவர் வரவில்லை. அவரை தேடி நான் வந்துவிட்டேன். நான் வந்ததை அறிந்து அவர் ஓடோடி வருவார். இன்பவல்லி இவ்வாறு சொல்லிக்கொண்டே சென்றபோது சுமதி குறுக்கிட்டு, பேதை பெண் என்றால் உனக்குத்தான் தகும். அரசர் உன்னை வந்து சந்திப்பார் என்று இன்னும் நினைக்கிறாயா? அவர் அதுபோல் திடீரென்று இங்கெல்லாம் வரலாமா? பட்ட மகிழ்ச்சியாக லோகமாதேவி இருக்கும்போது உன்னையும் அந்த புறத்தில் சேர்ப்பார்களா? விவரம் தெரியாமல் நீ இன்னும் நம்புகிறாயே. கிடைக்காத ஒரு பொருளை எதிர்பார்த்து ஏமாறுவதை விட அதை மறந்து விடுவதுதான் நல்லது என்றாள். இன்பவல்லி திடுக்கிட்டாள். ஆத்திரமடைந்தாள் என்று சொல்ல முடியாது. உனக்கு எப்படி தெரியும் சுமதி என்று கூவினாள். சுமதி அமைதியான குரலில், இன்பவல்லி, என்னை தவறாக நினைக்காதே. உன்னுடைய நன்மைக்காகத்தான் கூறுகிறேன். திடீரென உனக்கு அதிர்ச்சி ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் கூறுகிறேன். சோழ நாட்டின் மாமன்னராக திகழப் போகிறவருடன் சமமாக நீ ஒரு நாளும் அரியணையில் அமர முடியாது. இளைய பிராட்டியாருக்கு விருப்பமில்லாத ஒன்றை அரசர் மீறமாட்டார் என்பது உனக்கு தெரியாதா? இளைய பிராட்டி உன் காதலை புரிந்து கொண்டவுடன் எப்படியாவது அதற்கு தடை போட விரும்பினார். உன்னை தன் இளவலுடன் சந்திக்காமல் இருக்க திட்டங்கள் வகுத்தார்.
அஜந்தா யாத்திரைக்கு ஏற்பாடு செய்தவரும் அவரே. அதனால்தான் உறுதியாக சொல்கிறேன், உன் காதல் ஈடேறாது என்று. இந்த சொல்லை ஒரு பெண் மற்றொரு பெண்ணுக்கு சொல்லக்கூடாதுதான். ஆனால் ஏற்பட போகும் திடீர் அதிர்ச்சியினின்று உன்னை காப்பாற்றவே உண்மைகளை எடுத்துக் கூறினேன் என்றாள். இன்பவல்லி மௌனமாக அவள் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். பிறகு, சுமதி, உன்னுடைய யோசனைக்கு நன்றி. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ரத்தின வியாபாரியாக முதன் முதலில் நான் சந்தித்த சோழ இளவரசர் ரத்தினம் போன்றவர். அவர் என்னை கைவிட மாட்டார். இந்த விஷயத்தில் யாரும் அவரை தடை சொல்ல முடியாது. நான் வேண்டுமா, இந்த சோழ அரியணை வேண்டுமா என்றால் அவர் என்னைத்தான் விரும்புவார். இப்போதே அவரை சந்திக்க செல்கிறேன். அவரது மகுடாபிஷேகத்திற்கு முன்பு அவரை நான் சந்தித்தாக வேண்டும் என்று கூறிய இன்பவல்லி தஞ்சையை நோக்கி புறப்பட்டாள்.